இன்றும் துடிக்கும் கிருஷ்ணனின் இதயம் இருக்கும் கோவில் எது தெரியுமா? மகாபாரத போருக்குப் பிறகு 100 மகன்களை இழந்த காந்தாரி, உன் யாதவ குலம் அழியும், நீயும் வேடனின் அம்பால் உயிர் நீப்பாய் என்று கிருஷ்ணரை சபித்தாள். சாபம் நிறைவேறியது. துவாரகை அழிந்தது. மரத்தடியில் புல்லாங்குழல் இசைத்த கிருஷ்ணரை மானென எண்ணிய வேடன் அம்பெய்தான். கிருஷ்ணர் மறைந்தார். தகனம் செய்தபோது உடல் சாம்பலானது. ஆனால் இதயம் மட்டும் துடித்தது. அந்த இதயம் ஆற்றில் விடப்பட்டது. பூரி மன்னர் இந்திரதிம்மன் கனவில் கிருஷ்ணர் தோன்றி, ஆற்றங்கரையில் மிதக்கும் இதயத்தை எடுத்து மரச்சிலையாக செய்து அதற்குள் வைத்து பூஜை செய், சிலை செய்யும்போது யாரும் பார்க்கக்கூடாது என்று கூறினார். ஆனால் மன்னர் கதவை திறந்ததால் சிலைகள் பாதியிலேயே நிறுத்தப்பட்டன. அன்றிலிருந்து பாதி செதுக்கிய மரச்சிலைகளே ஜெகநாதர் கோவிலில் வழிபடப்படுகின்றன. கிருஷ்ணரின் அந்த இதயம் 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை புதிய மரச்சிலைக்குள் மாற்றப்படுகிறது. அந்த நிகழ்வை யாரும் பார்க்க அனுமதியில்லை. பண்டிதர்கள் கூட கண்களை கட்டிக்கொண்டே செய்கிறார்கள்.